உங்கள் வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
குழந்தைலாம் வச்சிருக்காங்க, குழந்தைலாம் இருக்காங்க.
இல்ல,
எல்லாம் தூக்கிட்டு போயிட்டு நைட்டு நைட்டு.
இப்ப இல்ல இங்க
இப்போ இல்லை, எல்லாமே நைட்டு நைட்டாக எல்லாம் போயிட்டாங்க.
வழி அவங்களுக்கு வ- வீட்டுக்கு வழி
வழி
பார்த்து பாய், எனக்கு வழி காட்டு பாய்.
என் பின்னாடியும்
இல்லை, இதுல பள்ளம் இருந்ததுன்னு வச்சுக்க, நம்ம நல்லா உள்ள போயிடுவோம், அப்படியே போயிடுவோம். ஏற்கனவே இவ்வளவு தண்ணி இருக்குதா?
அதனால என் பின்னாடி சென்டரா.
ஆ சரி சரி, இதான் வழியாண்ணா உங்களுக்கு?
இது வரைக்கும் ரோடு, இது அந்த பக்கம் இந்த ரோடு இல்லை, ஃபுல்லாக மண் ரோடு.
ஆஹா. ஆ
தண்ணி போகிறதுக்கு பயிர் போட்டாங்க, அதுலேயும் தண்ணி ஒழுங்காக போகல.
ஆ
அந்த இடத்துல லாக் ஆகிடுது, தண்ணி இறத்து விடல.
ஆஹா. ஆ
மழை பெஞ்சா இதுதான்.
இவ்வளோ தண்ணி வருது இல்லை? இப்போ நீங்கள் அத்தியாவசிய தேவைக்கு வெளியே போகணுன்னா அத்தியாவசிய தேவைக்கு வெளியே போகணுன்னா இதில் தண்ணியில் தான்,
புரியல, நடந்து தான் போகணும். இப்போ நானே இப்போ வேலைக்கு போகிறேன், நைட்டு பதினோரு மணிக்கு வருவேன். தண்ணியில் தான் நடந்து வரணும்.
இந்த தண்ணியில் தான் வந்து வரணும். எதனா இருந்ததுன்னா
அதெல்லாம் தெரில, பாம்பு திடீர்னு பாம்பு வரும், பூச்சி வரும் அப்படின்னு நடந்து தான் வரணும்.
இந்த இடத்துக்கு பேர்?
தங்கவேல்புரம்.
ஓ, அந்த சினிமா நடிகர் தங்கவேலு.
ஆ, தங்கவேல்புரம்.
எவ்வளோ வருஷமா இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறீங்க நீங்கள்?
வருஷம் வருஷம் வரும், வருஷம் வருஷம் வரும்.
ஆ, தண்ணி போகிறதுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா? இது மீஞ்சூர் டவுன் பஞ்சாயத்தில் வருதா?
புரியல.
மீஞ்சூர் பஞ்சாயத்தில் வருதா?
ஆமாம், மீஞ்சூர் தான் அது.
கல்பாக்கம் இல்லை.
அந்த பக்கம் கல்பாக்கம், இது வரையும் மீஞ்சூர்.
ம். உங்கள் பேர் ஐயா?
சங்கர்.
எவ்வளோ வருஷமா இருக்குக்கா தண்ணி?
நாங்க இப்ப வந்து இங்க மூணு வருஷம் தான் ஆகுது. மூணு வருஷமா இப்படிதான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. அந்த பக்கம் அவங்க தான் இருபது வருஷமா இருக்காங்க.
மழை வந்தா
இருபது வருஷமா இப்படிதான் இருக்குன்னு சொல்லி ஆமா.
மழை வந்தா இது மாதிரி ஆகிடும். ஆஹா. இப்போ நீங்கள்
அதுவும் இப்ப இந்த மூணு வருஷமா இன்னும் அதிகமா இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இங்க இந்த ரோடு அகலப்படுத்துறதுனால தண்ணி அதிகமா வருது.
ஓ, இந்த புதிய ரோடு போடுறதுனால
தண்ணி போக அங்க வழி, ஆமா, தண்ணி போக வழி கிடையாது. அந்த பக்கம் ஃபுல்லா எல்லாம் அடைச்சு வச்சிருக்காங்க.
இப்போ நீங்கள் அத்தியாவசிய தேவைக்கு வெளியே போகிறதுனா
கஷ்டம் தான், போக முடியாது.
இடுப்பளவு தண்ணி இருக்குல்ல?
இருக்கு.
ம்.
பசங்க ஸ்கூல் காலேஜ் போகணும்னா கூட கஷ்டம். இன்னைக்கு லீவ் விட்டாங்க பரவாயில்ல. மத்தபடி நாளைக்கு இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா எப்படி போவாங்கன்னு தெரியல பசங்க.
இது எத்தனை நாள் ஆகும் தண்ணி போகிறதுக்கு?
இங்க எங்களுக்கு போறதுக்கு இந்த தண்ணிட்ட பார்த்தா ஒரு மாசம் ஒன்றரை மாசம் கூட ஆயிடும்.
சிறப்பு.
ம்.
ம். இது இது ஸ்பீடாக போகிறதுக்கு எதுவும் நடவடிக்கை இல்லையா?
அவரு கவுன்சிலர் கிட்ட அவங்க கிட்ட இவங்க கிட்ட சொல்லி எதுனா இது பண்ணாதான் உண்டு. அவங்களா வந்து ரெடி பண்ணாதான் உண்டு. இல்லைன்னா எதுவும் கிடையாது.
கவுன்சிலர் யாரு?
அவர் அபுபக்கர்.
இல்லை, இங்கே தண்ணி போகிறது வந்து எந்த நடவடிக்கையும் எடுத்தாங்களா இதுக்கு முன்னால?
அப்பப்ப ஏதாவது ஜேசிபி வந்து அங்க அடைச்சிட்டு இருக்கிறதை எடுத்து விடுவாங்க, அவ்வளவுதான். மத்தபடி தனியா எதுவும் பண்ணாப்புலாம் எதுவும் இல்லை.
இந்த இடத்துல வடிகால் எதுவும் செய்யல.
ஆஹா, எதுவும் கிடையாது.
மூணு வருஷம் ஆகுதா நீங்க வந்து?
நாங்க வந்து மூணு வருஷம்.
உங்க பேருமா?
ஜெயலட்சுமி.
இந்த இடம் பேரு? இந்த இடத்துக்கு பேரு?
தங்கவேலுபுரம். ஆ. அவங்க வீடு ஒட்டினாப்புல இங்க ஒரு வீடு இருக்கு பாருங்க. அவங்க ஆ.
ஆ, அது அதுலேயே போகிறோம், அதுலேயே போகிறோம்.
தண்ணி வெளியில் போகணும்னா அந்த டாட்டா வந்து ரோடு போட்டிருக்காங்க. ரோடு அந்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுனால ரெண்டு சைடுலையும் தண்ணி தேங்குது. ஒரு சைடு தண்ணி போயிட்டு ரிட்டர்ன் வந்து திருப்பி இந்த பக்கத்துல இருந்து தான் போகுது. இங்கே தங்கல்புரம் அந்த அந்த கோயில் பக்கத்தால இருந்து தான் தண்ணி வடிஞ்சு போகுது. அது ஃப்ளோயிங் வந்து சரியாக இல்லை. அந்த பக்கம் போனால் அந்த டாட்டா ரோடு போட்டு பிளாக் பண்ணிருக்காங்க. அந்த ரோ கொஞ்சம் கிளியர் பண்ணால் தண்ணி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நம்ம தண்ணி வெளியில் போகிறதுக்கு. குறைஞ்சது நாலு அடி அஞ்சு அடி ஆகிடுது. இதுக்கு மேலே என்ன ஏறுமான்னு ஒரு பயமாகவும் இருக்குது. வெளியில் போயிட்டு வர முடியல. முதலமைச்சருக்கு இன்னைக்கு காலையில் கூட சென்னை ரெயின்ஸ்க்கும் முதலமைச்சர் செல்லுக்கும் ஒரு அனுப்பிச்சோம்.
ஓ, அவசர உதவிக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்க.
ஆமாம், சென்னை இந்த கார்பரேஷன் ரெயின் அப்படின்னு சொல்லி ஒரு லேண்ட்லைன் நம்பருக்கு அனுப்பிச்சோம்.
ஆ, வெப்சைட் இருக்கு. ஆமா ஆமா.
ஆமாம், லேண்ட்லைன் நம்பர் தான் காலைல அனுப்பிச்சேன். எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நான் வந்து இங்கே ஒரு ஏழு எட்டு வருஷமாக அப்படி தான் வந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
இல்ல இப்போ நீங்க அந்த தொடர்பு கொண்டீங்கல்ல, அந்த ஹெல்ப் லைனுக்கு தொடர்பு கொண்டீங்கல்ல, ஏதாச்சும் உ- உதவி வந்ததா?
ஆமாம், இல்லை இது இப்போ வரல. லாஸ்ட் டைம் வந்து சிஎம் செல்லுக்கு அனுப்பிச்சோம்.
ஆ
போன ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி வந்து ஆக்ஷன்லாம் எடுத்தாங்க.
ஆ
தண்ணிலாம் போடணும், கொஞ்சம் போச்சு. ரெண்டு நாள் மூணு நாள் போச்சு.
ஓஹோ,
லேட் ஆகுது. இப்போ பாருங்க, இந்த மழையே இல்லை எனக்கு காலையிலேருந்து. ஆனால் தண்ணி அப்படியே தான் நிற்கிது. ஆமாம், தண்ணி பொதுவாக சொல்லுவாங்க அஞ்சு, ஏற்கனவே நாலு மடங்கு தண்ணி இருந்துச்சுன்னா ஒரு மடங்கு மடங்கு இருந்துச்சுன்னா அந்த நாலு மடங்கு தண்ணி போயிடும் அப்படிம்பாங்க.
இடுப்பளவு தண்ணி இருக்குல்ல.
ஆனால் பார்த்தா இப்போ இருக்கிறது நாலு மடங்கு, வர்றது ஒரு மடங்குன்னு வச்சுக்கோங்களேன். நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு அப்படியே தான் நிற்கிது. அதான் பெரிய இதை வேடிக்கையாக இருக்குது. அந்த நாலு குறையவே மாட்டேங்குது. இது குறைஞ்சாதானே வர்ற ஒன்று வந்து ஒரு ப்ள ஒரு பங்கு தண்ணி வந்துன்னா அது ஓகே, நோ ப்ராப்ளம். அது இது அப்படியே தேங்கி இருக்க தண்ணி தேங்கி தான் இருக்குது. அதான் பிரச்சனை இருக்குது. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
உங்க பேர் ஐயா?
செல்வகுமார்,
இந்த இடத்துக்கு பேரு
தங்கவேல்புரம் நகர், அரியன் வாயில். தங்கவேல்புரம் அரியன் வாயில், மீஞ்சூர். நீங்கள் எந்த சேனல் சார்?
சொல்லணும்.
ஆ ஆ அப்படியே ஆப்போசிட். அப்படியே அப்படியே திறங்க.
எப்படி வர குழந்தைங்க, சின்ன குழந்தைங்கள வச்சுன்னு எப்படி இவ்வளோ தண்ணி இருந்தா பால் பால் குடிக்கிற குழந்தை இருக்கு எங்கள் வீட்டில்.
சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க, பேசுங்க.
ஆஹா.
இது மாதிரி இருந்தால் எப்படி பால் கூட போகிறது? நாங்கள் லேடிஸ் குழந்தைய வச்சுக்கின்னு ஆம்பளைங்க தான் கடைக்கு நான் போனோம். எங்கள் பையன் கூலி வேலை தான் செய்கிறான். எங்கள் பையன் ஜெராக்ஸ் கடையில் வேலை செய்கிறான். என்ன பண்ணுறது, கூலிக்கு போனால் தான். நேற்று போனார் எங்கள் வீட்டுக்காரர் செக்யூரிட்டி வேலைக்கு, இன்னும் வரல. மழைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நாளைக்கு தான் டியூட்டி போட்டிருக்காங்க, பார்த்துன்னு வரேன்னு போயிட்டு இருக்காங்க. அது மாதிரி
எவ்வளவு வருஷமா நீங்க இங்க இருக்கீங்கம்மா?
நாலு வருஷம் ஆகுதுண்ணா நாங்கள் வந்து வீட்டுக்கு. இப்போ அப்போ தண்ணின்னு தெரியாது, இவ்வளோ தண்ணி நிற்கும்னு தெரியாது. நமக்கு வந்துட்டோம் வீடு கட்டிக்கணும். இப்போ தண்ணினால அவ்வளோ அவஸ்தையாக இருக்குது எங்களுக்கு.
ம்.
போக முடியல, வர முடியல. இது மாதிரி தண்ணி வந்துட்டா குழந்தைங்களுக்கு பால் கஷ்டமாக இருக்குது. எது ஒன்றும் வசதி இல்லை. இங்கே போக செய்யறது கூட நமக்கு ஒரு ப தண்ணியாக தான் இங்கே வெட்டி விட்டாங்க.
தண்ணி எதனால போகல?
இதுக்கு முன்னே போய் சொன்னோம், எல்லாரும் இங்கே இருக்கிற வீடுங்கெல்லாம் போய் சொன்னோம். சொல்லி பாதி வெட்டி விட்டாரு கவுன்சிலர் வந்து. வெட்டி விட்டு தண்ணி போதும் தான் சொல்கிறாங்க. நேற்று ஒரு நாள் மழை தான், நேற்று பேஞ்சு மழைக்கு இவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்க. இன்னைக்கெல்லாம் பெஞ்சுதான் இன்னும் அந்த ரெண்டாவது படிக்கட்டு ஏறிடும் எங்களுக்கு தண்ணி. இந்த மாதிரி தண்ணி.
உங்க பேருமா?
என் பேர் ஜோதி சார். இந்த மாதிரி.
கொஞ்சம் பகல் டைமாக சொல்லுங்க, நைட்டில் சொல்ல.
ஆமாடா, எல்லாருக்கும் தான்ப்பா, எல்லாரும் உயிர் ஒண்ணுதான்ப்பா. யார் உயிர்னாலும் ஒரு இது.